தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ஜெட்டாவில் கழிவுகளால் உருவான கலை கண்காட்சி. சவுதி கலாச்சாரம் மற்றும் கலை சங்கம் நடத்தும் கண்காட்சி கழிவுகளிலிருந்து தயாரிக்கப்பட்ட கலையை காட்சிப்படுத்துகிறது. ஜூலை 23 வரை நடைபெறும் கண்காட்சி சேதமடைந்த தொழில்துறை பொருட்களை உயிரோட்டமான கலை வடிவங்களாக மாற்றி சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை முன்னிறுத்துகிறது. மறுசுழற்சி செய்யப்பட்ட பிளாஸ்டிக், காகிதம், இரும்பு மற்றும் குழாய்களில் இருந்து உருவாக்கப்பட்ட ஓவியங்கள், சிற்பங்கள் மற்றும் எம்ப்ராய்டரி இதில் இடம்பெற்றுள்ளன. மறுசுழற்சி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், காட்சி கலைகளை ஊக்குவித்தல் மற்றும் இளைஞர்களை ஊக்குவித்தல் ஆகியவற்றை இது நோக்கமாக கொண்டுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 22 ரூபாய் 92 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 80 ரூபாய் 34 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 85 ரூபாய் 94 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 301 ரூபாய் 29 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.16 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 380 ரியால்கள், ஒரு பவுன் 3040 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 9105 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 72,840 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.